அரசு பொருட்காட்சி thanjavur. தஞ்சாவூரில் அரசு பொருட்காட்சி போட்டிருக்காங்க. தஞ்சாவூரில் நடக்குது. ஒவ்வொரு துறையிலேருந்தும் ஒவ்வொரு ஸ்டால் போட்டு வச்சுப்பாங்க. இது வந்து சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, thanjavur மாவட்டம். சமூக நலம்னாக்கா என்ன இருக்கும், உள்ளே போய் பார்க்கலாம். குழந்தைகள் நலம், இந்த மாதிரி என்னென்ன திட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறது சமூக நலத்தில் வந்துடும். பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன திட்டம் இதெல்லாம் நல்லாயிருக்கு. தொட்டில் குழந்தை திட்டம், தாயின் ஆரோக்கியம் எவ்வளோ முக்கியம், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம், இதெல்லாம் இருக்குது. இப்போ கடையெல்லாம் போட்டிருக்காங்க. காலிஃப்ளவர் பச்சி கடை, ராட்டனம்லாம் சுற்றுது. அடுத்து என்னன்னாக்கா பொதுப்பணித்துறை நீர்வளத்துறை, thanjavur மாவட்டம் பொதுப்பணித்துறை நீர்வளத்துறை. இப்போ அந்த பொதுப்பணித்துறை என்ன இருக்குனாக்கா நீர்வளத்துறை இப்படி இருக்கும். என்னென்ன எங்கெங்கே ஏரி குளம் வெட்டியிருக்கோம்னு. அடுத்து பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபுன சிறுபான்மை நலத்துறை. பிற்படுத்தப்பட்டோருக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன வீடு கட்டியிருக்காங்க, சைக்கிள் கொடுத்துருக்காங்க, தையல் மிஷின் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் இருக்குது. அடுத்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையிலேருந்து ஸ்டாலு, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையிலேருந்து ஸ்டால். அடுத்து இங்கே உள்ள நடக்க இந்த வீல் சேரு இதெல்லாம் நம்ம கவர்மெண்ட்லேயும் கொடுத்ததெல்லாம் இருக்குது.
பொண்ணு தானே சார். ஆ சரி, இல்ல இல்ல. ஆ ஓகேங்க.
ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை.
எல்லாரும் செக்ஷன்லையும்.
வணக்கம் சார். அடுத்து குறு சிறு நடுத்தர தொழிலாளர் நிறுவனம் துறை, குறு சிறு நடுத்தர விவசாயிகள். அடுத்து கால்நடை பராமரிப்புத்துறை. இத்தனை துறை இருக்குது நம்ம மாவட்டத்தில். எல்லா மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. அடுத்து கூட்டுறவுத்துறை. இது எப்படி எப்படி வட்டி கொடுப்போம், கடன் கொடுப்போங்கிற மாதிரி கூட்டுறவுத்துறை. அடுத்து இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை. விளையாட்டுத்துறையில் என்னென்ன இருக்குது? கேரம் போர்டு, செஸ்ஸு இதெல்லாம் வச்சுருக்காங்க. விளையாட்டுத்துறை என்னென்ன விளையாட்டு இருக்குது அப்படின்ட்டு இந்த இருக்கு பாருங்க. கேரம் போர்டு வச்சுக்கலாம்.
அடுத்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம். மாசு கட்டுப்பாட்டுனா மஞ்சள் பை, கேரி பேக் யூஸ் பண்ணக்கூடாது, மண்பானை அந்த மாதிரி தான். பேப்பர் ஸ்டால் சூப்பராக இருக்குது. அந்த தட்டெல்லாம். மாசு கட்டுப்பாட்டு வாரியம். அடுத்து கைத்தறி மற்றும் கதர் கிராமத்துறை. இந்த சைடு வந்து ஸ்டேஜில் சின்ன பிள்ளைங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. அடுத்து வந்து காவல்துறை பூட்டி கிடக்கு. அடுத்து வந்து நலவாழ்வு மையம்,
அவருடைய 2-3 சொற்கள்.
ஆஸ்பத்திரி.
அனைவருக்கும் வணக்கம். அரசு பள்ளி என்பது நமது பெருமை. இந்த அரசு பள்ளி மாணவர்களிடம் பல்வேறு திறமைகள் புதைந்திருந்தாலும் அவற்றை வெளிக்கொணர இவர்களுக்கு நல் வாய்ப்பாக நமது அரசாங்கம் இந்த கண்காட்சியை, பொருட்காட்சி, அரசு பொருட்காட்சியை நடத்துகிறது. மாணவ செல்வங்களுக்கும்
அடுத்து வந்து thanjavur மாவட்ட காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன் மாதிரியே இருக்குது.
உங்கள் அனைவருக்கும்
கலர் அடிச்சிருக்காங்க. ஹெல்மெட் யூஸ் பண்ணணும் இதெல்லாம் சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போக பயமாக இருக்குது, நான் போகலை. அடுத்து தீயணைப்பு வண்டி நிற்கிது. திருப்பி ராட்டனா. இந்த சைடு வேளாண் துறை. வேளாண் துறை, வேளாண் என்னென்ன பயிர் இருக்குது அதெல்லாம் இருக்குது. கரும்பு.
வாங்க வாங்க
வாங்க சார், எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க வேளாண் துறையில் என்னென்ன அப்படின்லாம்.
வாங்க. அவங்க மாப்பிள்ளை சம்பா அவள், இது வந்து கஞ்சி பவுட்ரு.
மாப்பிள்ளை சம்பா அரிசி, அவல்.
அந்த கருப்பு கவுனி, சீரக சம்பா, கருப்பு கவுனி, ரத்தசாலி, தூயமல்லி, மாப்பிள்ளை சம்பா, இஞ்சி, மஞ்சள், இதெல்லாம் சேர்ந்து ஒரு மாவா பண்ணுறோம்.
ஆமாம்.
ரொம்ப நல்லா இருக்கும் வந்து. ஆமாம், அப்படியே வந்து தண்ணி அரிசி மாதிரி காய்ச்சி குடிக்க வேண்டியதுதான். இது பற்பொடி. பல்பொடி வந்து மூலிகை பல்பொடி வந்து கடுக்கா ராய்.
மீன் வளம் நலத்துறை. மீன் பிடிக்கிறது எப்படி, மீன் தொட்டிலாம் வச்சுருக்காங்க சூப்பராக. கப்பல், ஆழ்கடல் தூண்டில், மீன் தொட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இது மீனுக்கு கடலில் எப்படி சேஃப்டி பண்ணுறது, இதெல்லாம். அலங்கார மீன்கள். இது ஒரு கப்பல் போட்டு எல்லாம் வச்சுருக்காங்க. கடல் மீன்கள். இப்போ மீனை விட்டு வெளியில் போனோம்னாக்கா, மீன் வளர்த்துட்டு வெளியில் போனோம்னாக்கா ராட்டினம் இருக்குது. இது என்னது? வனத்துறை, கடல் காடு வனத்துறை. என்னென்ன இருக்குது காட்டில், இந்த வுட்டு சாம்பிள் எல்லாம் வச்சுருக்காங்க. இது எடுத்தோம்னா வீடியோ ஒரு ஸ்டாலே ஒரு மணி நேரம் எடுக்கலாம். கடற்பசு, இதெல்லாம் வனத்து கடற்துறை. மரங்கள் வச்சுருக்காங்க. அடுத்து நெடுஞ்சாலைத்துறை. சூப்பர். நெடுஞ்சாலைத்துறை, நெடுஞ்சாலைத்துறை.
தேசிய நெடுஞ்சாலை வச்சுருக்காங்க, நெடுஞ்சாலைத்துறை.
நெடுஞ்சாலைத்துறையில இன்னும் பார்க்கலையா?
அடுத்து வட்டார போக்குவரத்து அலுவலகம், போக்குவரத்து என்னென்ன பஸ்ஸு ஓடுது, கார் ஓடுதுன்னு. அடுத்து தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டு, அதெல்லாம் என்னன்னு தெரியல. அது தோட்டக்கலை மலைப்பகுதி துறை, தோட்டக்கலை தேங்காய் அதெல்லாம் இருக்குது. நல்லா ஆளுங்க இருக்காங்க, நிறையா பேர் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இது ஒரு எம்டி ஹாலு. இது வந்து ஒரு விளையாட்டு, அவ்வளோதான். அப்பளம், ராட்டனம் எல்லாம் இருக்குது. நம்ம ஏரியாவுக்கு போயிடுவோமா? இது வந்து வருஷத்துக்கு ஒரு தான் நடக்கும், 45 நாள் நடக்கும். கழிவறை வசதி, இந்த ஆபத்தினா காப்பாற்றுறதுக்கு கிரேனு, ஆம்புலன்ஸு, ஒவ்வொரு துறைக்கும் தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு இது. அவசர சிகிச்சை பிரிவு இந்த இருக்குது. இந்த பிள்ளைங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. மாசு கட்டுப்பாடு முன்னாடி பார்த்துட்டான். இந்த சின்ன பிள்ளைங்க பொருட்காட்சியில் வந்து ஸ்டேஜ் போட்டு கொடுத்துருக்காங்க, டான்ஸ் ஆடுறாங்க. அவசர புறக்காவல் நிலையம், அவசர சிகிச்சை பிரிவு, புறக்காவல் நிலையம்.
எனது பள்ளி மாணவர்களின் நடனத்தை கண்டுகளித்த அனைத்து மாணவர் பெற்றோர்களுக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிறப்பாக ஆடிய நம் பள்ளி மாணவர்களுக்கு பயிற்சி பண்ணாங்க.
அடுத்து குடிநீர் வாரியம், குடிநீர் வாரியம்.
திடீர்னு வந்து அந்த பள்ளி மாணவர் வந்தால் எங்கள் பிள்ளைகள் ஆடினாங்க. எந்த பயிற்சி இல்லை, எந்த ஒரு
அடுத்து வந்து நூடுல்ஸ், ரைஸு இதெல்லாம் போட்டு விற்கிறாங்க.
இயற்கையாக வந்து ஆடினது மிக மிக சிறப்பாக ஆடினாங்க.
இது வந்து செய்தி மக்கள் தொடர்பு துறை.
கண்டுகளித்த அனைத்து பிள்ளைகளுக்கும் பெற்றவர்களுக்கும் பள்ளியின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
உள்ளுக்குள்ள செய்தி மக்கள் தொடர்பு துறையில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி
பயிற்சியே இல்லாம சிறப்பாக ஆடிய மாணவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறை.
நன்றி.
இதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னென்ன கொடுத்துருக்கோம், இது எது செய்கிறோம் அப்படின்னு. ஆனால் நல்லா இந்த அரங்கம் நல்லா பளிச்சுன்னு இருக்குது, லைட்டு நிறையா போட்டிருக்காங்க. அடுத்து கல்வித்துறை, சின்ன பிள்ளைங்கெல்லாம் நிற்கிற மாதிரி ஸ்கூலுக்கு என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு கல்வித்துறை என்னென்ன துறையோ அது thanjavur மாவட்டத்தில் செஞ்ச சாதனைகள்லாம் இருக்குது. இது என்னது? ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை. இது வந்து வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை. வருவாய் மற்றும் பேரிடர், வருவாய்த்துறைனாக்க வருவாய்த்துறை புயல் வந்தால் என்ன பண்ணுறது, காப்பாற்றுறது, அதை பற்றி ஒரு இது. வருவாய்த்துறை சேவைகள் எங்கேயும் எப்போதும்.
ஆட வைத்திருக்கிறார்கள்.
அடுத்து இந்து சமய அறநிலைத்துறை பிரசாதம் கொடுப்பாங்க. ஆமாம், இந்து சமய அறநிலைத்துறை உள்ளே போய் பார்ப்போம். அடாடா அருமையாக இருக்கியா. பரவாயில்ல, எல்லா ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்க. பேராணி ரெண்டு பிள்ளையார், வராகி அம்மன், என்னென்ன திட்டங்கள் எல்லாமே இருக்குது. பானிபூரி கடை. அடுத்து குடிநீர் நிர்வாகம். அடுத்து சுற்றுலாத்துறை. சுற்றுலாத்துறைனாலே மனோரா தான் ஃபேமஸ்ஸு. சுற்றுலாத்துறை. thanjavur பெரிய கோயில் அருமையாக இருக்குது. சுற்றுலாத்துறை, தாராசுரம் கோயில், கங்கை கொண்ட சோழபுரம், மாமல்லபுரம், உதகமண்டலம் ரயில் சூப்பர். உதகமண்டலம் ரயில் பற்றி நம்ம மார்ச் மாதம் போடுவோம் வீடியோ. தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம், பெண்களுக்கு என்னென்னன்ட்டு எல்லாம் உள்ளே போனால் எல்லாம் வாங்க சொல்லுவாங்க.